மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள் மகர ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சுமாரான ஒரு நாள் சரிங்களா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் ராகுவோடு பாதிக்கப்பட்டு இருந்தாலும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்புதான் அதே நேரத்துல இரண்டாம் இடத்துல வந்து அமாவாசை இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருக்கக்கூடிய விஷயம் குடும்ப விஷயங்களையும் தனம் ஸ்தானத்தை வந்து பாதிக்கும் சரிங்களா பணம் நீங்கள் சம்பாதிப்பீங்க ஆனா வந்த இடத்துலயே அந்த காசு தீர்ந்து போயிடும் சரிங்களா செலவினங்கள் அதிகமாகும் எட்டாம் இடத்த வந்து சந்திர பகவான் பாக்குறதுனால தாயினுடைய உடல்நிலையில் ரொம்ப அக்கறை தேவை அதே போல சந்திரன் அப்படிங்கிறது நீர் கிரகம் அதாவது நுரையீரல் வயிறு சம்பந்தப்பட்ட உறுப்புகளை ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு இப்போ அல்சரு ப்ளீசிங்கு சளி தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மகர ராசிக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் அருகில் நீங்க என்ன பண்ணணும் சனியினுடைய ராசியாக நீங்க இருக்கிறதுனால உடல் கூலிங் பிரச்சனை அதிகமா இருக்கும் சளி ஈஸியாக வந்துடும் அதனால எப்பயுமே அருகில் ஒரு சுடு தண்ணி நீங்க வச்சுக்கோங்க சூடான தண்ணி நீங்க அருந்துகிட்டே வரும்போது மகர ராசி இந்த நோய் தொந்தரவு உங்களுக்கு தப்பிக்க முடியும் வருமான ரீதியாக வருமானம் வரும் ஆனால் செலவு ஆகும் சரிங்களா அதாவது வீண் தெரியும் ஆகும் வீண் என்ன மருத்துவ செலவு பண்றது தேவையில்லாமல் வெட்டு செலவுகளுக்கு வந்து பணம் போறது அதெல்லாம் இதே வந்து சுப செலவுகள்னா சொந்தமாக வீடு நீங்க வாங்குறீங்க நிலம் வாங்குறீங்க நகை வாங்குறீங்க இது எல்லாமே வந்து சுபகாரிய விஷயங்களுக்கான செலவுகள் அந்த செலவுகள் வந்து கம்மியாக தான் இருக்கும் சரிங்களா வாழ்க்கையில மகர ராசிக்கு ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டம் வந்து படிப்படியாக வந்துட்டு இருக்கு கொஞ்சம் நிதானமும் கவனமும் கவனத்தோடு இருங்க சரிங்களா யாரையுமே எளிதாக நம்பிறாரிங்க உங்களுடைய சுய தேவையை போக தான் மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க சரிங்களா மகரத்துக்கு இல் வாழ்க்கையில் ஒரு நல்ல நாள் ஒரு வளர்ச்சியான ஒரு நாள் சுறுசுறுப்பான ஒரு நாள் சோம்பல் தன்மை நீங்கும் சரிங்களா ஏன்னா நான்காம் இடத்துல வந்து சூரிய பகவான் உச்சமாக இருக்கிறது ஏதோ ஒரு வகையில தந்தை வழி சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பாவகம் சூப்பராக வேலை சேர்ப்பு சுற்றுச்சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும் நன்றி